வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஆசனங்கள் செஞ்சு பார்க்க போகிறோம். இன்னைக்கு செய்யக்கூடிய ஆசனம் naukasanchalanasana. இந்த ஆசனம் படகு துடுப்பு போஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஆசனம் நம்ம உடல் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆசனம். இந்த ஆசனம் செய்யறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு உடலினுடைய மைய பகுதியை நல்லா தூண்டி விடுது. அப்போ மைய பகுதி நல்லா தூண்டி விடுறதுனால உடல் சமநிலை பெறுது. இப்போ உடல் சமநிலை பெறதுனால உடல்ல இருக்கக்கூடிய உயிர் ஓட்டம் நல்ல உடல் முழுவதும் ஓடுது. அப்போ உயிர் ஓட்டம் உடல் முழுவதும் ஓடுவதனால உடல் ஆரோக்கியம் மேம்படுது. இப்போ உடல் ஆரோக்கியம் மேம்படுறதுனால மன அமைதிக்கும் இந்த ஆசனம் உதவியாக இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த ஆசனத்தை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது செரிமான சக்தி தூண்டப்படுது. இந்த செரிமான மண்டலத்தையே இந்த ஆசனம் தூண்டப்படுது. அப்ப நம்ம வயிற்று பகுதியில் உள்ள தேவையில்லாத கொழுப்புகளை கரைக்கிறதுக்கு இந்த ஆசனம் உதவியா இருக்கு. குறிப்பா நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு மலச்சிக்கல், வாயு தொல்லை இதெல்லாம் முழுமையா போக்குறதுக்கு இந்த ஆசனம் உதவியா இருக்கும். அதே மாதிரி வயிற்று பகுதியை நல்லா வலுப்படுத்துறதுக்கும் இந்த ஆசனம் உதவியா இருக்கு. இந்த ஆசனத்தை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது தொடை பகுதி, கால் பகுதி இதெல்லாம் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். குறிப்பா நமக்கு வந்து பிரசவத்துக்கு அப்புறம் பெண்களுக்கு இருக்கக்கூடிய இடுப்பு சதை பகுதி, வயிற்று சதை பகுதி, உள் உறுப்புகளை வலுப்படுத்துறதுக்கும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் உதவக்கூடிய ஒரு பெஸ்டான ஆசனம். முதுகு தண்டுவடத்தினுடைய ஆற்றல் தடைகளை, எங்கேயாவது ஆற்றல் தடை இருந்தால் அந்த தடையை நீக்கி முதுகு தண்டுவடத்தை வலுவாக வச்சுக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். அதே மாதிரி அடிக்கடி சில பேருக்கு வந்து பேக் பெயின் சொல்லுவாங்க, முதுகு வலி, இதெல்லாம் வராமல் தடுப்பதற்கும், இருந்தால் இந்த ஆசனத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது போக்குவதற்கும் இந்த ஆசனம் வந்து உதவியாக இருக்கும். இப்போ இதை நம்ம மூச்சோட செய்யறதுனால நுரையீரல், இதயத்தினுடைய செயல்பாட்டையும் தூண்டிவிடும். இப்போ இந்த ஆசனத்தை எப்படி செய்யறது அப்படின்றத நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ எடுத்த உடனே இந்த ஆசனம் செய்யும் போது சில பேருக்கு வந்து கை கால் பிடிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் சின்ன ஒரு வார்ம் அப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஆசனத்தை பண்ணுங்க. முதல்ல நல்லா உங்களுக்கு தெரியறதுக்காக நல்லா திரும்பி உட்காந்துக்கிறேன். இப்போ நம்ம சின்னதாக ஒரு வார்ம் அப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆசனத்தை பண்ணலாம். நல்லா கைகளை மேலே தூக்கிக்கிங்க. நல்லா அப்படி கீழே கொண்டு வந்து இப்படி தொட்டுட்டு தொட்டுட்டு நல்லா மேலே வரலாம். மூச்சை விட்டுக்கிட்டே வாங்க, மூச்சை இழுத்துக்கிட்டே மேலே வாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டைம்ஸ் நீங்கள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா குனிஞ்சு பண்ணுறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். நல்லா இப்படி தொட்டுட்டு இப்படி மேலே வந்துடுங்க. இப்போ நம்ம asanas பண்ண போகிறோம். இப்போ கீழே வந்துட்டு நல்லா கீழே இப்படி கை இப்படி வந்து மேலே வரணும். ஆனால் நீங்கள் மூச்சோட இதை நம்ம செய்ய போகிறோம். இப்போ இந்த உள்ள இந்த இந்த கட்டை விரலை உள்ளே கொடுத்து கையை மூடிக்கலாம். இப்போ மூச்சு மேலே கையை தூக்கிக்கலாம். இப்போ மூச்சை இழுத்துக்கலாம். இப்போ மூச்சை விட்டுக்கிட்டே இப்படி கீழே வந்து மேலே வரும்போது மூச்சை இழுத்துக்கிட்டே மேலே வந்துடுறோம், மூச்சை விட்டுக்கிட்டே கீழே. இந்த மாதிரி ஒரு டென் டைம்ஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்படியே நல்லா கீழே போயிட்டு இப்படி மேலே வரும். எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நீங்கள் நல்லா பேக் சைடு போகணும். ஆனால் கால் தூக்கக்கூடாது. நல்லா அப்படியே கீழே வாங்க. நல்ல கால் இடுப்பு இப்படி கீழே வரும்போது உங்கள் கை நல்லா இப்படி கீழே வரட்டும், கீழே இருந்து இப்படி வரட்டும். அப்படியே மேலே போய் எவ்வளோ முடியுதோ மூச்சை விட்டுக்கிட்டே வயிறை கொஞ்சம் அழுத்தி கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு பத்து முறை நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஆப்போசிட் அப்படியே மேலே கீழே வரும்போது மூச்சை விடுங்க, மேலே வரும்போது மூச்சை இழுத்துக்குங்க. நல்லா ஒரு டென் டைம்ஸ் நீங்கள் பண்ணலாம். நல்லா பேக் சைடு போகும்போது நல்லா பின்னாடி போயிட்டு அப்புறம் முன்னாடி வாங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை நல்லா நம்ம மீட்டு எடுத்துக்கலாம். இப்போ நேராக வந்துடலாம். கண்களை மூடிக்கலாம். நல்லா மூச்சு இழுத்து விட்டுக்கலாம். கைகளை கோர்த்து வச்சுக்கோங்க. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. இழுத்து விட்டுட்டு கொஞ்சம் மூச்சை கவனிக்கலாம். ஆரம்பத்தில் நீங்கள் ஒரு பத்து முறை நீங்கள் செய்யுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி பத்து முறை, ஆப்போசிட்டில் பத்து முறை, அந்த மாதிரி செய்யுங்க. கொஞ்சம் அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் கூட நீங்கள் தொடர்ந்து பண்ணலாம். நல்ல உடல் முழுவதும் அந்த ஆற்றல் போய் சேரும். ஆற்றல் தடைகள் நீங்கும். நல்ல ஓட்டங்கள், ரத்த ஓட்டங்கள் உடல் முழுவதும் போகும். உடலையும் மனதின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு இந்த ஆசனம் உதவியாக இருக்கும். நன்றி. அடுத்த ஒரு ஆசனத்தில் சந்திக்கிறேன்.